இதுவரை நடந்த புரட்சிகள் அனைத்தும் பார்ஷியல் ரெவல்யூஷன்ஸ். ஏனென்றால் ஒவ்வொரு புரட்சி செய்த குழுவும் தன்னுடைய சொந்த நலன்களை மட்டுமே முன்னிறுத்தி அவர்களின் அதன் மூலமாகத்தான் இந்த இந்த கேபிட்டலிஸ்ட் ரெவல்யூஷன் என்பதும் நடந்திருக்கிறது. ஆனால் இனி வரும் புரட்சி, பாட்டாளி வர்க்க புரட்சி, ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான விடுதலையாக மாறும். ஏனென்றால் அவர்கள் இந்த அவர்கள் இந்த இந்த சமூகத்தின் அனைத்து வித பிரச்சனைகளையும் சகித்தவர்கள், அதற்கு மேலாகவும் அனுபவிப்பவர்கள் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல தான் அம்பேத்கருடைய முக்கியமான அவதானிப்பு என்னன்னா, சமூக சதுர்வர்ணம் என்பது அல்லது சாதி அமைப்பு என்பது சோசியலிசத்திற்கு எதிரான முரண். இந்த சதுர்வர்ணம் என்பது அது இருக்கும் வரை, அதன் மீது தாக்குதல் நடத்தி அதை ஒழிக்காத வரை எந்த விதமான சோசியலிச சமூக அமைப்பை நாம் உருவாக்க முடியாது. நீங்க அனிலேஷன் ஆஃப் காஸ்ட்ல அம்பேத்கர் சொல்றதும் இதே தான். சோசியலிஸ்டுகள் மீது, அன்றைய சோசியலிஸ்டுகள் மீது வைக்கிற அந்த விமர்சனம் என்பதும் அதுதான். சோசியலிஸ்டுகள் பொருளாதார சீர்திருத்தத்தை பொருளாதார சீர்திருத்தத்தை அரசியல் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆனால் அவைகளுக்கெல்லாம் மேலாக தேவையானது சமூக மாற்றம். இந்த விஷயத்தை அவர்கள் உணர்ந்துவார்களே ஆனால் இந்தியாவில் ரஷ்யாவில் நடந்ததை விட மிக அதிக வேகத்தில் இந்திய புரட்சி என்பது சாத்தியப்படும், சோசியலிச புரட்சி என்பது சாத்தியப்படும் என்பார். ஆக இது இங்க என்ன பிரச்சனை? சதுர்வர்ணம் சோசியலிசத்திற்கு என்ன முரண்? ஏன் முரண் அப்படின்னு சொன்னா, ஒரு பிராமணன் சத்திரியனை தனது சகோதரனாக பாவிக்க முடியாது. ஒரு சத்திரியன் ஒரு பிராமணனையோ வைசியனையோ சூத்திரனையோ தனது சகோதரனாக பாவிக்க முடியாது. அப்படியானால் சகோதரத்துவமே இல்லாம எப்படி வந்து கூட்டிணைந்து வேலை பார்ப்பது? இந்த கூட்டிணைந்து வேலை பார்ப்பது என்பதுமே படிநிலை அமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக மாறிவிடும். அண்ணா முத்து சிவராமன் சொன்னதுதான். அப்ப சகோதரத்துவம் இல்லாத ஒரு இந்த சோசியலிச சமூகத்திற்கு மிக அடிப்படையான இந்த உணர்வு, சமூக அடிப்படைகள், சனநாயகம், சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், இவை எதுவுமே இல்லாத இந்த ஒரு படிநிலை, சாதிய படிநிலை அமைப்பில் சோசியலிசம் என்பது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு சொல்றதுதான். இதுல இன்னும் இன்னும் அற்புதமா ஒரு இடத்துல சொல்லுவார் என்னன்னா, இந்தியர்கள் தேசிய உணர்வு என்பதை பெறவே முடியாதும்பார். இது ஒரு பயங்கர ஒரு ராடிக்கலான ஸ்டேட்மெண்ட் கூட இது.
இந்தியர்கள் தான் ஒரு தேச உணர்வு, தேசிய உணர்வு அடைய முடியுமா அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைன்னு சொல்ற, அவர் சொல்ற விளக்கம் என்னன்னா முடியவே முடியாது இந்திய சமூகத்தில். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய சாதி குழுவுக்கு தான் மிக அதிகமான விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறான். அந்த சாதி குழுவுக்கு அவன் அதிகமாக விசுவாசம் உள்ளவனாக இருக்கும் பொழுது அந்த சாதி நெறிகளை, அந்த சாதி குழு விதித்த நெறிகளை அவன் ரொம்ப இயல்பாக அதை வந்து நடைமுறைப்படுத்தும் பொழுது அவன் எப்படி தேசிய உணர்வு அடைய முடியும்? அனைத்து மக்களையும் ஒன்றாக எப்படி பார்க்க முடியும்? இது சாத்தியமா? நம்ம இன்னைக்கு நேருடைய டிக்டத்திலிருந்து ஒன் யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்ற இடத்துல இருந்து இன்னைக்கு ஒன் நேஷன் ஒன் எமோஷன் என்ற ஒரு தளத்துக்கு வந்திருக்கிறோம். என்ன one nation one emotion one election எல்லாம் ஒன்று. இப்ப என்ன இந்த ஒன்னு அப்படின்னு சொல்றது உண்மையாவே சாத்தியப்படுமா? அல்லது இது வந்து எப்படி வந்து சாத்தியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள்? ஆனால் இவர்கள் சாத்தியப்படுத்த நினைப்பது என்பது பிறரை ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டு இவர்கள் இதை சாத்தியப்படுத்துவார்கள், அவ்வளவுதான். அதனால வந்து இது எல்லாம் இந்த சமூக பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி இது ஒரு ஒரு உணர்வு அடைவோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இந்த த பிற உணர்வு கொண்ட மனிதர்களை இல்லாமல் செய்துவிட்டு ஓர் தேசம் ஓர் உணர்வு கொண்ட ஒரு நேசமாக ஒரு தேசமாக மாற்றுவது என்பதுதான் இவர்களுடைய அரசியல் வேலை. இன்னொன்று அவர் சொல்றது, இந்த ரெண்டு ஆப்போசிட்டை யூஸ் பண்ணுவாரு ஒரு பைனரியை அம்பேத்கர். இந்து சமூக ஒழுங்கு, சுதந்திர சமூக ஒழுங்கு என்ற ரெண்டு பைனரி. இந்த இந்து சமூக ஒழுங்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப அற்புதமாக இந்த முத்துமோகன் சார் இந்த மார்க்ஸ் அம்பேத்கர் தொடரும் உரையாடல் எழுதுவாங்க. அதை முத்துமோகன் சார் ஒரு தோழர் ராஜாவும். என்னன்னா, இந்த சமூக ஒழுங்கு அப்படின்னு சொல்றது வந்து நம்ம இதனால் வரைக்கும் மார்க்சியர்கள் புரிந்து கொண்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பொருளாதார அடிப்படையிலான பொருளாதார உற்பத்தி முறை சார்ந்த ஒரு சமூக ஒழுங்கு என்பது நமக்கு தெரிந்த விஷயம் மார்க்சிய அடிப்படையில். ஏன்னா சமூகம் எப்படி கட்டமைக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த சமூக பொருளாதார உற்பத்தி முறை சார்ந்துதான் இந்த சமூக உறவுகள் என்பது உருவாகிறது அப்படின்னு சொல்றது. ஆனால் இந்திய சமூகத்தில் இது இந்து சமூக ஒழுங்கு. இந்த இந்து சமூக ஒழுங்கு அப்படின்னு சொன்னா என்னன்னா,